மாவீரர்களில் ஒருவரான கரிகால சோழன் கட்டிய கல்லணை 2100 ஆண்டுகளாகியும் கம்பீரமாக நிற்க காரணம் என்ன? இதில் பயன்படுத்தப்பட்ட தமிழனின் தொழில்நுட்பம் மற்றும் கல்லணையின் சுவாரஸ்ய வரலாற்று தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்தை ஆண்ட கரிகால சோழன் காவிரியில் அடிக்கடி வெள்ளம் வந்து மக்களை அச்சுறுத்தி வருவதை அறிந்தார். இந்த நிலையில் காவிரியின் குறுக்கே மிகப்பெரிய அணையை கட்ட வேண்டும் என முடிவும் செய்தார் கரிகால சோழன். நொடிக்கு 2 லட்சம் கன அடி நீர் பாயும் காவிரியில் கட்டப்பட்ட கல்லணை 2100 ஆண்டுகளுக்கு மேலும் கம்பீரமாக நிற்பதற்கு காரணம் தமிழர்களின் தொழில்நுட்பம் மட்டுமே. அணை கட்டுவதற்காக காவிரியில் மிகப்பெரிய பாறைகள் குவித்து போடப்பட்டன. நீர் அரிப்பின் காரணமாக பாறைகள் மண்ணிற்குள் அடித்துச் செல்லப்பட்டன. அதன் மேல் ஒவ்வொரு பாறைக்கு மேலாக ஒவ்வொரு பாறையாக வைத்து நீரில் கரையாத ஒருவித களிமண் கலவையை ஒட்டும் கலவையாக மாற்றி அந்த பாறைகளில் பூசி பாறைகள் ஒட்டப்பட்டன. முழுக்க முழுக்க மண்ணை மட்டுமே அடித்தளமாக கொண்டும் பாறை கற்கள் மற்றும் களிமண்ணால் கட்டப்பட்டதுதான் கல்லணை. கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகள் காவிரியில் ஏற்படும் வெள்ளத்தை தடுத்து விவசாயத்தை செழிக்க வழிவகை செய்த கரிகால சோழன் கட்டிய கல்லணையில் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்பு மணல் மேடாகி நீரோட்டம் தடைபட்டது. இந்த கல்லணையை புதுப்பித்தார் ஆங்கிலேய பொறியாளர். இதனால் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குன்றி போனது. இந்த சூழலில் 1829 பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்தர் காட்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். இவர்தான் பயனற்று இருந்த கல்லணையை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து மணல் போக்கிகளை அமைத்தார். அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்து அவர் பழம் தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் இந்த உலகிற்கே எடுத்து காட்டினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரையும் சூட்டி மகிழ்ந்தார். பழமையான அணைகளோடு ஒப்பிடத்தக்க இந்தியாவின் ஒரே அணை காவிரியின் குறுக்கே கட்டப்பட்ட கல்லணை மட்டுமே. சுமார் 30 ஆண்டுகள் கட்டப்பட்ட கல்லணையில் நீளம் 1080 அடி, அகலம் 40-60 அடி, உயரம் 18 அடி. ஏறக்குறைய 2100 ஆண்டுகள் பழமையான இந்த கல்லணை இன்றும் காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். கல்லணையின் வயது 2100 ஆண்டுகள் என்பதை கேட்டு ஆய்வாளர்களும் சுற்றுலா பயணிகளும் ஏன் இந்த பரந்து விரிந்த உலகமே வியந்து பார்க்கிறது. மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.